வணக்கம். மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது பேச்சை கேட்டு கண் கலங்கி போன துணை முதலமைச்சர் udhayanidhi. உடனே விழா முடிந்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன udhayanidhi.
அப்படி
விழா முடிந்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது. முக்கியமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக செயலாற்றி வருகிறார். அதேபோல் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பிறகு திமுகவின் அடுத்த கட்ட தலைவராக udhayanidhi அவர்கள் உருவெடுத்து வருகிறார். இதன் காரணமாக அரசியலில் அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது.
இதன்
அந்த வகையில்தான் இன்றைய தினம் திமுக சார்பாக நடைபெற்ற ஒரு விழாவில் நடந்த சம்பவம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
திமுக 75ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் திமுக இளைஞரணி சார்பாக அறிவு திருவிழா சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இன்று நடைபெற்றது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலை திமுக தலைவர் mk Stalin அவர்கள் வெளியிட திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் நூலை பெற்றுக்கொண்டார்.
பின்னர்
சிறப்புரையாற்றிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுகவின் 75 ஆண்டு பயணத்தை நினைவு கூறும் இந்த விழாவிற்கு அறிவு திருவிழா என்று udhayanidhi பெயர் வைத்திருக்கிறார் என்றும், பொருத்தமான தலைப்பு வேறு இருக்கவே முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
இதைவிட மேலும்
இப்போது இந்த அறிவு திருவிழாவை பார்த்த பிறகு சொல்கிறேன், என்னுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை என்று சொல்வதை விட நான் நினைத்ததை விட சிறப்பாகவே udhayanidhi அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றும் வள்ளுவர் கோட்டத்தில் நின்று சொல்கிறேன். தம்பி உதயநிதியின் கொள்கை பிடிப்பு மிக்க செயல்பாடுகளை பார்க்கின்ற போது ஐயன் வள்ளுவர் சொன்னாரே, தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றான் கொள் எனும் சொல் என்ற குரலுக்கேற்ப தம்பி udhayanidhi அவர்கள் செயல்பாடு இருப்பதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெருமையுடன் கூறினார்.
மகன் அப்போது
மேடையில் அமர்ந்திருந்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேச பேச உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கினார்.
குறிப்பாக
தம்பி உதயநிதியின் கொள்கை பிடிப்பு மிக்க செயல்பாடுகளை பார்க்கும்போது மகன் தந்தை காட்டும் உதவி என்ற குரலுக்கேற்ப அவர் செயல்படுகிறார் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியதும் சட்டென உணர்ச்சி மிகுதியில் udhayanidhi அவர்கள் கண்கலங்கி அழுதார்.
அதாவது
முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
இருப்பினும்
அவ்வப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவர்கள் ஓய்வெடுக்குமாறு அறிவுறுத்தி வருகிறார்கள்.
அந்த சமயங்களில்
துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் பணியாற்றி வந்தார்.
தற்போது கூட
வடகிழக்கு பருவமழையின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள்தான் இரவு பகல் பாராமல் சென்னை முழுவதும் சுற்றிச் சுழன்று பணியாற்றினார்.
மேலும்
கட்சி பணிகள், ஆட்சி பணிகள் என இரண்டிலும் கவனம் செலுத்தி முதலமைச்சர் mk Stalin அவர்களது வேலைப்பளுவை வெகுவாக குறைத்து வருகிறார் உதயநிதி அவர்கள். இதையெல்லாம் மனதில் வைத்து இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருக்குறளை மேற்கோள் காட்டி உதயநிதி அவர்களை பெருமைப்படுத்தி புகழ்ந்து பேசிய போது சட்டென உணர்ச்சி வசப்பட்டு உதயநிதி அவர்கள் கண்கலங்கியுள்ளார். மேலும் இந்த விழா முடிந்த பிறகும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதயநிதி அவர்களை அழைத்து அவரை வெகுவாக பாராட்டியதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
இந்த விழாவை குறிப்பிட்டு மட்டுமல்லாது அண்மை காலமாக உதயநிதி அவர்கள் செயல்பாடுகளையும் குறிப்பிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதயநிதி அவர்களை பாராட்டியதாக கூறப்படுகிறது. விழா மேடையில் மட்டுமல்லாது விழா முடிந்த பிறகும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதயநிதி அவர்களை பாராட்டியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.